Paytm bank தடை செய்யப்பட்டது. எதனால் தடை செஞ்சாங்க? வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் Senthilkumar. Reserve bank Paytm payment பேங்கை தடை செஞ்சிட்டாங்க. இதிலிருந்து நம்ம நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் இதில் நிறைய பாடம் கற்றுக்க வேண்டியிருக்கு. Paytm 2010வது வருஷம் விஜய் சேகர் சர்மாவால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். இது வந்து முதல்ல டிடிஹெச் ரீசார்ஜ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் mobile postpaid bill payment, landline bill payment இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 2016 கவர்மெண்ட்டு 500,000 நோட் பேன் பண்ணதுக்கப்புறம் ஏடிஎம்மில் கூட நிறைய பக்கம் காசு வராமல் இருந்துச்சு. நிறைய பணத்துக்கு திண்டாட்டமாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் Paytm விளம்பரம் பார்த்தீங்கன்னா, ஏடிஎம் தேடாதீங்க Paytm பண்ணுங்க அப்படின்னு நிறைய விளம்பரம் போட்டாங்க. நல்ல பிக்கப் ஆச்சு. 2015வது வருஷம் Paytm payment பேங்க்குக்காக அப்ளை பண்ணாங்க RBI கிட்ட. 2017வது வருஷம் லைசன்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் Paytm payment பேங்க்கு ஆரம்பித்தாங்க. அந்த சமயத்தில் Paytm ரொம்ப சீக்கிரமாக பப்ளிசிட்டி ஆகிட்டு இருந்துச்சு மக்கள் மத்தியில். UPI பற்றி கூட அதிகமாக பேசல, Paytm பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். பேங்க் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லயே 2018லேயே சில கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு RBIக்கு. RBIயும் வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க Paytm payment பேங்க்கு. ஆனால் அவங்க எதையுமே சட்டை பண்ணிக்காமல் இருந்தாங்க. 2022வது வருஷம் RBI அஃபீஷியலாக நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. அப்போவே புதுசாக எந்த கஸ்டமரும் ஆட் பண்ணக்கூடாது, நீங்கள் பேமெண்ட் பேங்க்ல வந்து புது அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி RBI guidelines கொடுத்துட்டாங்க. மறுபடியும் சில கைட்லைன்ஸை பின்பற்றாததுனால 2023வது வருஷம் அக்டோபர் மாதம் 5.39 5,39,00,000 ரூபாய் பெனால்ட்டி போட்டாங்க Paytm பேங்க்குக்கு. இதை எதையுமே பின்பற்றாததுனால இந்த வருஷம் ஜனவரி 31, 2 நாளைக்கு முன்னாடி RBI pan பண்ணிட்டாங்க Paytm பேங்கை. இந்த ஒரு மாதம் பிப்ரவரி மாதம் மட்டும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், அதுவுமே கஸ்டமர்கிட்ட இருந்து எந்த டெபாசிட்டும் வாங்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதனால் Paytm பேங்க்கு பிப்ரவரி 29க்கு அப்புறம் வேலை செய்யாது. அதே மாதிரி ஃபாஸ்டேக் எத்தனை பேர் யூஸ் பண்ணாங்களோ அதுவும் வேலை செய்யாது. ஆனால் UPI transaction பண்ணிக்கலாம் நீங்கள் Paytm மூலமாக. Paytmல பார்த்தீங்கன்னா 10 கோடிக்கும் மேலே verified customer, KYC verified customer இருக்கிறாங்க. 80 லட்சம் ஃபாஸ்டேக் யூசர்ஸ் இருக்கிறாங்க. இத்தனை மக்களும் வேற பிளாட்ஃபார்ம் தான் தேடி போய் ஆகணும். நீங்கள் பிப்ரவரி 29க்குள்ள உங்கள் அமௌண்ட் எல்லாம் Paytm பேங்க்ல இருந்து விட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் அது வரல காத்திருக்க வேண்டியதில்லை. நாளைக்கே நீங்கள் வேற அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அமௌண்ட்டை மாற்றிக்கலாம். இப்போது ஷேர் ஹோல்டர்ஸோட நிலைமை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதனால் எவ்வளவு பாதிப்படைகிறாங்கன்றதை பார்ப்போம். IPO 2021 வந்தாங்க. IPO வந்த சமயத்தில் 1800 ரூபா விலை இருந்துச்சு இந்த Paytm stock. இன்னைக்கு 609 ரூபா. சார்ட்டில் பாருங்க, 1800 ரூபாயில ஆரம்பிச்சது அப்படியே கொஞ்சம் மேலே போச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து குறைஞ்சி குறைஞ்சி வந்து படுத்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்படியே கன்சால்டேட் தான் ஆகிட்டு இருக்குது கிட்டத்தட்ட 3 வருஷமாக. இது இன்னைக்கு செத்த போன மாதிரி படுத்திருக்கு. 609 ரூபா லோயர் சர்க்கியூட் 20%, 150 ரூபா ஒரே நாளில் காலி. ஸ்டாக் வாங்கி வச்சவன் செத்தவன் தான், போனமாயிட்டான். Lower circuit. இதே டிவைஸ் ஹோல்டர் நிலமை, காய்கறி விற்கிறவங்க, சின்ன சின்ன டீ கடை, பெட்டி கடை, இவங்கெல்லாம் வந்து டிவைஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. அது காசு கொடுத்து வாங்கினாங்களா இல்லை காசு கொடுக்காம வாங்கினாங்களான்னு தெரியல. ஆனால் காசு கொடுத்து வாங்கியிருந்தான் அவனுக்கும் கோவிந்தா தான். அந்த டிவைஸ் எல்லாமே வர்ற February 29 வரலும் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இருக்காது. அடுத்து இந்த கேஷ்பேக் ஆஃபருக்காக Paytm use பண்ணிட்டு இருந்தவங்க நிலமை பரிதாபம் தான். ஒரு சின்ன டிக்கெட் புக் பண்ணோம்னா கூட தேடி தேடி ஆஃபர் பார்த்து 50 ரூபா கிடைக்குமே அப்படின்னு Paytmல புக் பண்ணிட்டு இருப்பாங்க. இனிமேல் என்ன பண்ண முடியும்? Paytm இந்த நிலைமைக்கு வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐயோட கைடன்ஸ் படி பேங்க் நடத்தாதது தான் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இதை வந்து ரிசர்வ் பேங்கோட தணிக்கையாளர் வந்து தணிக்கை செஞ்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க, அவங்க வந்து விதிமீறல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத. அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுத்திருக்குது ஆர்பிஐ. எதற்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, உங்களோட ஹையர் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்கிற பேச்சை கேட்காம நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு உங்களை அந்த கம்பெனியில் வச்சுருப்பாங்க? கொஞ்ச நாள் இருக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஆர்பிஐ வந்து உங்கள் பேங்க்கே வேணாம், இழுத்து சாத்துங்க அப்படின்னு சட்டரை போட்டாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, நம்மளை விட பெரிய ஆளுங்கிட்ட மோதக்கூடாது. மோதனம்னா நம்ம நிலைமை அதோ கதி தான். அடுத்ததாக இன்னொரு பிரச்சனையும் சொல்லப்படுது, சைனீஸ் கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்டு Paytmல இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கம்ப்ளைண்ட்டு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டும் வந்துருச்சு. இப்போ மூணாவதாக ஒரு காரணம் சொல்லப்படுது, ஆனால் உறுதிப்படுத்தப்படலை இன்னும். அது என்னென்னா, கஸ்டமரோட டேட்டாவை வந்து சைனாவுக்கு விற்றுட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆனால் இது வந்து இதுவரையிலும் உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தான் தெரியுது. உங்களுக்கு தெரியும்னா அது உறுதிப்படுத்திருக்காங்கன்னா comment ல சொல்லுங்கள். இந்த Paytm பேன்ல இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் இருக்குது. இதை வந்து புதுசாக இன்வெஸ்ட் பண்ண வர்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத நல்லா படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.